Welcome back to NeelNilaEntertainment. இன்றைக்கி கோசம்பரி, சுவையான பாசிப்பருப்பு காய்கறிகள் எல்லாம் சேர்ந்தது தான் கோசம்பரி. இது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திராவில் ஃபேமஸான உணவு. இது திருமணம் மற்றும் ஸ்ரீராமநவமி போன விழாக்களில் ஒரு பகுதியான உணவாக இது கொடுக்குறாங்க. பாசிப்பருப்பு கூடவே கேரட்டு, கேரட்டுக்கு அடுத்ததாக கொத்தமல்லி தழை, கொத்தமல்லிக்கு அடுத்தது குக்கும்பர், வெள்ளரிக்காய், கூடவே உப்பு சேர்த்து நல்லா கலக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை பாசிப்பருப்பு வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வைக்கணும். 3 to 4 hours ஊற வச்சா நல்லாயிருக்கும். நல்லா ஊற வச்சுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பச்சையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. இதுக்கு வந்து கர்நாடகாவில் இது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இது கோசம்பரி இல்லைனா கொசுமலைன்னு சொல்லுவாங்க. நல்லா வெறுமனே சாப்பிட்லாம். இதுன்னு அப்படியே சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தாளிப்பு போட்டால் டேஸ்ட்டு இன்னும் கூடும். அது தாளிப்புன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு சின்ன பாத்திரம் வாணலில் எண்ணெய் கொஞ்சம், கடுகு, பச்சை மிளகாய், இதுதாங்க இதுக்கு தாளிப்பு. காரத்தை தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டு சேர்த்து தாளிப்பு போட்டுடலாங்க. கறிவேப்பிலை இருந்தால் கறிவேப்பிலையும் போடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவையான கோசம்பரி இல்லை பாசிப்பருப்பு தயாருங்க. ரொம்ப ஹெல்த்தியானது இது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். Thank you.